கர்மாங்கிறது நாம் ஒரு தடவை என்ன பண்ணுறோமோ அது நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. நம்ம பல ஜென்மங்கள் நமக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. முந்தின ஜென்மங்களில் நம்ம நல்லதும் பண்ணியிருக்கலாம், கெட்டதும் பண்ணியிருக்கலாம். நல்லது பண்ணான்னா நமக்கு ஒரு ரிவார்டு மாதிரி கிடைக்கும், கெட்டது பண்ணான்னா ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி ஏதோ ஒரு கஷ்டங்கள் கிடைக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எப்போவுமே நாம் என்னது பண்ணுறோமோ அதனுடைய விளைவு தான், பின் விளைவு தான் அந்த கர்மான்னு சொல்கிறது. கர்மாவே வந்து மூணு விதமாக பிரிக்கிறாங்க. சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மான்னு சொல்லி. சஞ்சித கர்மாங்கிறது நம்ம பல ஜென்மங்களில் நம்ம சேர்த்து வச்சுருக்கிற மொத்த தொகுப்புக்கு பேர் சஞ்சித கர்மான்னு சொல்கிறது. அதில் இந்த ஜென்மாவுக்கு நம்ம என்ன அனுபவிக்கணும்னுட்டு நம்ம எடுத்துகிட்டு வரோமோ அப்படி எடுத்துகிட்டு வர்றதை வந்து பிராரப்த கர்மான்னு சொல்கிறோம். அந்த பிராரப்த கர்மாவு போக நம்ம இந்த ஜென்மாவில் புதுசாக கர்மாவை உண்டு பண்ணுறோம், அதை வந்து ஆகாமிய கர்மான்னு சொல்கிறாங்க. இந்த பிராரப்த கர்மாங்கிறது நம்ம வந்து என்ன சூழ்நிலை, நமக்கு பிறப்பு எப்படி, நம்ம கூட பிறந்தவங்க எத்தனை பேர், நம்ம தாய் தகப்பன் யார், நம்ம என்ன அட்மாஸ்பியரில் வளருவோம், என்ன மாதிரி சூழ்நிலையெல்லாம் சந்திப்போங்கிறதெல்லாம் நிர்ணயம் பண்ணுறது பிராரப்த கர்மா. ஆனால் அந்த சூழ்நிலையில் நாம் என்ன பண்ணுவோங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதான் ஆகாமிய கர்மான்னு சொல்லுவோம். அதனால் அந்த ஏற்கனவே நியமிக்கப்பட்டதுங்கிறது பிராரப்த கர்மா. அதுக்கு வெறும் 40% தான். ஜாதக ஜோதிடங்களெல்லாம் அந்த 40% மட்டும்தான் டீல் பண்ணுது. அது சஞ்சித கர்மாவை பற்றியும் சொல்லாது, ஆகாமிய கர்மாவை பற்றியும் அது சொல்லாது. பிராரப்த கர்மாவை மட்டும்தான் சொல்லும். அதுவும் நமக்கு உள்ள சூழ்நிலை மட்டும்தான் சொல்லும். அந்த சூழ்நிலையில் நாம் புதுசாக என்ன செய்ய போகிறோங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கு 60% சக்தி இருக்குது. அதனால் எந்த சூழ்நிலை எப்படி அமைஞ்சாலும் நம்ம கையில் இருக்கிற பலம் தான் அதிகமாக இருக்குது. அதை வச்சு நம்ம பிராரப்த கர்மா கூட ஓவர்லுக் பண்ணி நம்ம நல்லதே செய்யலாம்.